ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ராசிகளுக்கும் இரண்டாம் பாகம் அப்படின்னு சொல்லி போட்டு கடகம் வரைக்கும், இப்போ மிதுனம் வரைக்கும் வந்துட்டோம். இப்போ கடகத்தில் நிற்கிறோம். ஏற்கனவே கடகத்துக்கு முதல் பாகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம்னாலும், திதி யோக காரணத்தை பற்றியே முடிச்சிட்டோம்னாலும், இப்போ கிரகங்களை வச்சோம் ஒரு சில அதில் மறைக்கப்பட்ட பாசிட்டிவ் மட்டுமே சொல்லியிருந்தேன். ஒரு சில விஷயங்கள் சரி வேணாம் பேச வேணாம்னு நினச்சதுனால விட்டுட்டேன். இதே திதி யோக காரணத்தின் அடிப்படையில் இந்த ராசிகளில் நிற்கும்போது கிரகங்கள் நிற்கும்போது என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நண்பர்கள் சொன்னாங்க. சந்திரனை மட்டும் சொல்லிட்டீங்க அது அப்படின்னு. சந்திரன் மட்டும் தனித்திருந்தால் அப்படிங்கிறது ஒன்று, கூட கிரக சேர்க்கை இருந்தால் ஒன்று, அல்லது தனித்தனியாக கிரகங்கள் நின்னால் என்ன அப்படிங்கிற விஷயமெல்லாம் இன்னொரு பார்வை பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடக ராசியில் மீதி ரெண்டு ராசிகளும் இருக்கு இன்னமும் இருந்தாலும் இந்த கடக ராசியில் விருச்சக ராசியில் மீன ராசியில் மூணையும் மோட்ச ராசிகள் அப்படிங்கிறாங்க. இந்த மோட்ச ராசிகளில் பெரும்பாலும் இந்த புனர்பூசத்தில் ஒரு கிரகம் நாலாம் பாதம் அப்படிங்கிற இடத்துல தான் நிற்க முடியும் இந்த ராசிக்குள்ளன்னா. மீதி இருக்கிற ரெண்டு பூசம் ஆயில்யம் இந்த ரெண்டும் நட்சத்திரங்கள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய போது சந்திரன் வேறு வேலை செய்யும். இதே பூசம் ஆயில்யத்தில் நிற்கும்போது சந்திரனுக்கே சில கர்மாக்கள் உண்டு அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போ குரு உச்சமாகிறது ஒன்று, செவ்வாய் நீச்சமாகிறது ஒன்றா, ரெண்டு நட்சத்திரங்களும் ரெண்டு பகுதியை எடுத்துக்குது. இது போக புனர்பூசத்தில் நம்ம அதை விட்டோம் அப்படின்னா கூட அதை ஒரு பாதத்தை விட்டோம் அப்படின்னு மாதிரி போயிடும். அதனால் நம்ம சொல்லிடுறோம் புனர்பூசம் நாலாம் பாதம் புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். இது எப்படின்னா மயிரிழையில் உயிர் தப்புவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான். அதுவுமே கடகராசிக்குள்ளே இதில் எந்த கிரகம் நின்னாலும் வரும்போது, நான் சொல்கிறது இந்த நவகிரகங்களை பொருத்தி பார்த்தா இந்த இடத்துல நிற்கும்போது வேறு மாதிரி இருக்கும் பலன். அது கொஞ்சம் ஏதோ ஒரு இறை ஆசீர்வாதம், ஒரு சின்ன சின்ன உதவி, பெருசாக பயங்கரமாக அப்படின்னு மெல்ல ரிலீஸ் ஆகி வெளியே வந்துடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி இந்த நட்சத்திரத்தில் இந்த பாதத்தில் நிற்கும்போது. மீதி ரெண்டு ஏன் இவ்வளவு தூரம் அழுத்தம் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த பூச நட்சத்திரத்திலையோ ஆயில்ய நட்சத்திரத்திலையோ ஒரு கிரகம், இது சந்திரனாக இருந்தாலும் சரி எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அதன் திசா காலங்கள் வரும்போது நீங்கள் அதில் முன் ஜென்மங்களில் ஊழ்வினைன்னு சொல்கிற பெரியவங்க செஞ்ச நம்ம முன்னோர்கள் செஞ்சதை நாம் செஞ்சதை இந்த ஊழ்வினையை அந்த கிரகம் தரும். இங்கே மட்டும் இல்லை, இதில் இதை சொல்லும்போது மற்ற ராசிகளை உள்ள கலந்து சொல்கிறீங்களேங்கிற மாதிரி வந்தாலும் சரி, விருச்சகமும் மீனமும் கூட அந்த மாதிரி தான். ஆனால் கடகத்தின் தாக்கம் அதிகம். கடகத்தை தான் சொல்கிறோம், கடகத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். தாய் வழி கர்மா அப்படிங்கிறது ஒரு புள்ளி அங்கே இருக்கும். அது இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய உதவி பண்ணும். இன்னொரு சின்ன இது என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த 3 ராசிகளுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல நிற்கிற கிரகங்கள், இந்த திதிகளில் பிரதமை திதி, திவிதியை திதி, திருதியை திதி, அதாவது அமாவாசைக்கு மொதல் அல்லது பௌர்ணமிக்கு அடுத்ததோ வரக்கூடிய, அமாவாசைக்கு அடுத்ததோ அல்லது பௌர்ணமிக்கு அடுத்ததோ வரக்கூடிய 3 நாட்கள், அல்லது அமாவாசைக்கு முன்னாடியோ பௌர்ணமிக்கு முன்னாடியோ வரக்கூடிய 3 நாட்கள், இதில் நீங்கள் பிறந்துட்டீங்க அப்படின்னா இந்த 3 ராசிகள் ஏதோ ஒரு ராசியில் கிரகம் இருக்கும். கடகத்தில் இருக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டே வர்றோம். இதன் மூலமாக கர்மாவை அது தரும். அது திசை நடத்தும்போது பரிகாரம், கோயில், இதில் கூட ஒரு 50% 60% தான் வரும். அல்லது இந்த கோயில் வழிபாடுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் தாமதமாகும். இவ்வளவு நெகட்டிவ் சொல்லணுமா அப்படின்னு அப்படியெல்லாம் இல்லை, இதெல்லாம் வெளியே வர்றதுக்கு இது இருக்குது, அதுக்கெல்லாம் நிறைய சூட்சுமங்கள் போகுது. இருந்தாலும் ஒரு ராசிக்குள் இந்த கிரகம் நின்றால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கலாம், இது ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு புரிதலாக அப்படி புரிஞ்சுக்குங்க. அதுக்காக பயந்துக்கிற மோட்டிவேஷன்லாம் நாம் எப்பவுமே சொல்கிறதே கிடையாது. எதையுமே பயமுறுத்தி என்ன போகுது அப்படிங்கிற மாதிரி தான். அப்புறம் இந்த சனி பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிறத விட புத பகவான் தரக்கூடியதான் இந்த இதுக்கு அவயோகங்கள் அதிகம். ஏன்னா மனதை ரொம்ப அலைவாய வைக்கிறதில் புதனுக்கு ஒரு பெரிய இது இருக்கும். லவ் அப்படி இப்படி அலைகள் மேலே இழுத்து கொண்டு போய் போட்டு கசா முசானி எதையாவது பண்ணி வச்சிரும். இங்கே புதன் நிற்பது அவ்வளவு சரியானதல்ல. ஆனால் எல்லா கலைகள் மீதும் ஈடுபாடு வைக்கும். பெரிய கவிதைகள், கட்டுரைகள், ஞானங்கள் எல்லாம் கொடுத்துருச்சு அப்படிம்பாங்க. பிரயோஜனம் என்ன அப்படிங்கிற மாதிரி கடைசியில் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்காரம்மாவோ அல்லது வீட்டுக்காரரோ என்ன பேசிட்டுருப்பாங்க, 10 பைசா பிரயோஜனம் இல்லாத வேலை செஞ்சிட்ருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி போவாங்க. அது அவங்க தான் சொல்லுவாங்க, ஊர் சொல்லாதா அப்படின்னு. ஊரும் அதைத்தான் சொல்லும்.
இதில் வெற்றி பெறக்கூடியவர்கள் ரொம்ப குறைவாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட துறையில் நான் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு சில நேரங்களில் ஈடுபடுவீங்க. இங்கே புதன் இருக்கும்போது, செவ்வாய் இருக்கும்போது நீச்சத்தன்மையாக இயங்கும் அப்படிங்கிறது வேறு. இதுவே வந்து இதில் சந்திரன் இங்கே நிற்கிறதுனால நீச்ச பங்கமாகும் அப்படிங்கிறது ஒன்று விஷயம் இருக்குது. இந்த பூர்வ ஜென்மத்தில் ஒரு வேளை கர்மா இருக்குமானால் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் மறைந்தால் சந்திரனோடு சந்திரன் மங்கள யோகம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஆகும். 10ஆம் இடம் இது. இந்த தொழிலும் சரி உங்கள் பூர்வீகத்திலையும் சரி ஒரு பிரச்சனையை சந்தித்து வெளியேறுகிற ஒரு நிலைமை வரலாம். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு காலகட்டத்தில் ஒரு சரிவை சந்தித்து விட்டு அதுக்கு பின்னாடி தான் அந்த தொழிலில் ஒரு ஸ்டாண்டான நிலைமை, ஒரு அவப்பெயருக்கு பின்னால் வெற்றி அப்படிங்கிற மாதிரி நிலை இருக்கும். இதில் சந்திரன் வந்து பூச நட்சத்திரத்தில் நின்னால் அது ஒரு சூட்சமான திருமண தடை, சூட்சமான புணர்வு யோகம்னு சொல்லி சொல்கிற ஒரு சூட்சமம் அப்படிங்கிறதுல பொருத்தம் பார்க்கும்போது 10 பொருத்தம் பார்த்தவங்க அப்படின்னாலும் கடைசி நேரத்தில் மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் நின்று போச்சு, அல்லது மண்டபத்துக்கு வந்தே கல்யாணம் நின்று போச்சு, நல்லா தாங்க பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு யாரோ சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற சந்தேகம் கிளப்புற மாதிரி இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த திருமண விஷயத்துலையெல்லாம் பெரும் குழப்பங்களை இங்கே சனி பகவான் இருக்கும்போதோ சந்திரன் நிற்கும்போதோ சனி பகவான் நட்சத்திரங்கள் சந்திரன் நிற்கும்போதோ சனி இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கு புணர்வு யோகம்னு, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவுக்குள்ளே பார்த்துக்குங்க. அப்புறம் இந்த திதி பற்றி விளக்கம் சொல்லிட்டு வரும்போதே பாதியில் போயிடுச்சு, டைவர்ட் ஆகிட்டு அப்படின்னு இந்த மனோகாரகன் இப்படி தான் பண்ணும், திடீர்னு மனசை மாற்றி விட்ரும். அப்படி பார்க்குறதா இருந்தால் திதிகளை பற்றி வரிசையில் சொல்லியிருக்கோம். அந்த திதிகளை போய் பார்த்தீங்கன்னா அது என்ன வேலை செய்யும், என்ன மாதிரி கர்மாவை தரும் அப்படிங்கிறத அதில் தெரிஞ்சுக்கலாம். திதிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நாமயோகங்களை முதல் பாகத்தில் சொல்லிட்டோம். கரணனாக அதனாக வந்தால் கரச கரணம் இருந்தால் இவர் வந்து நட்பலன் தருவார்னு நம்ம சொல்லிட்டோம். இப்படி இருக்கிறதுல புதனை சொல்லிட்டோம். குரு வந்து இங்கே சேரலாம். எல்லோரும் குரு சந்திர யோகம் வாங்க. அப்புறம் 4வது இடத்துல இருந்தால் கஜகேசரி யோகம், 7வது இடத்துல இருந்தால் 10வது இடத்துல, எந்த யோகத்தையும் குரு இதோடு சேர்க்கை சேர்ப்பது தருவதாக புஸ்தகத்தில் இருக்குதுன்னு இவங்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க, என்ன செஞ்சிட்ருக்காங்கிற மாதிரி. இந்த ராசிக்குள் நின்றால் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வராது, அவ்வளோ சுலபமில்ல வாங்குவது. இந்த மோட்சம் அதுவும் ஆயிலி நட்சத்திரத்துலாம் நின்னார்னா கடுமையாக போராட வேண்டியது இருக்கும். வில்லங்கத்துக்கு அது விதை போடுற மாதிரி சரி, பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கொடுக்கலாமா? அந்த பூச நட்சத்திரத்தில் இருக்குதுங்க, எனக்கு சரியானபடி குரு உச்சம் பெற்ற நிலைமையில் இருக்குதுங்கன்னு. உச்சம் பெற்ற குருவாக இருந்தாலும் அதுவே அவஸ்தையை தருகிற குருவாக ஒரு நாள் மாறும். சரிங்களா? பேங்க் மூலமாக நகை கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையை கொடுத்துறது, பெண் இவங்களை நம்பி உதவி செய்ய போகிறேன் அப்படின்னு திடீர்னு பெரிய மனுஷன் ஆகணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே இருக்கும்போது வச்சுக்கவே கூடாது. அது குருவோட சந்திரன் சேர்ந்து இருக்கும்போது செய்யும்போது ஒரு பெரும் ஏமாற்றத்தை அது தந்து விடலாம். அந்த மாதிரி ஏமாற்றத்தை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த குரு இங்கே இருக்கும்போதோ, இங்கே இருக்கும்போதும் இல்லை, எங்கே சேர்ந்தாலும் குரு வந்து அது தோஷம்தான், யோகம்னு ஒரு விஷயத்தை செய்யவே போகிறதில்ல. இவங்க சொல்லுவாங்க, அது அவ்வளோ சுலபமல்ல, செய்வதற்கு வாய்ப்பும் இல்லை, கடுமையான ஒரு தோஷம், மூத்தோர்களோடு மோதல் இருக்கிறதுன்னு அர்த்தம், அப்படி பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியாதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட விஷயங்கள் மோதல்கள் அவர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கனலான கோபத்தை உள்ளே வைத்திருக்கும், தெய்வ கோபத்தையும் இது காட்டலாம். அது மாதிரியான விஷயங்கள் அங்கே இருக்கும். சுக்கிரனோடு அப்படின்னா சுக்கிரன் ஏற்கனவே 4ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி. ஆனால் ஒரு மெல்லிய பகை உணர்வு கொண்டவர் சந்திரனோடு. இது ஒரு மாய கிரகம் கூட. இங்கே சனி பகவானோட வீதியிலையோ ஆயில்யத்தில் நின்றால் ஒரு பெண் வஞ்சிக்கு, இதில் ஆயில்யத்தை நிற்கிறதுக்கு அதுக்கு ஒரு தனித்தனி கதை இருக்குது. நட்சத்திரங்கள் சொல்லும்போது அதை சொல்ல முடியும், அதை சொல்ல விரும்பலை. இருந்தாலும் ஒரு வரி மட்டும் சொல்கிறேன், இது கடுமையாக பாதிக்கும். சுக்கிரன் ஆயில்யத்தில் நிற்கவே கூடாத கிரகங்களில் ஒன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. ஒரு பெண் எப்படி வஞ்சிக்கப்பட்டாருங்கிறத சொல்லும். அது வந்து ஒரு கர்ம நட்சத்திரமும் கூட. அதே மாதிரி பூசத்தில் நிற்கும்போது வேறு மாதிரி விஷயத்தை பேசும். இந்த பூசத்தில் நிற்கும்போது ஆணாக இருந்தால் ஒரு வேலை செய்யும், பெண்ணாக இருந்தால் வேறொரு வேலை செய்யும். இது பெண்ணாக இருக்கும்போது கூட பெண்ணுக்கு கூட பேராபத்தான ஒரு பல விஷயங்களை இதுக்கு அடிப்படையில் வைத்து விட்டு சென்று விடும். நாம் எல்லா கிரகத்துக்கும் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே ராகு கேது நிற்கலாமானா ராகு பகவான் நிற்பதை விட கேது பகவான் நிற்பது தாய் வழியில் மோட்சத்தில் இல்லாதவர்களை பற்றி அது பேசுகிறது. அது திதி கொடுக்க சொல்லி சொல்லுகிறது. திதி தர்ப்பணங்கள் செய்யப்பட வேண்டிய பாக்கிகளை இந்த ரெண்டு கிரகமும் பேசும். இது வந்து இங்கே இருக்கிறது யோகமே அமைப்பு அப்படின்னாலும் கூட அது ஒரு விதமான மன அழுத்தத்தில் வைத்திருக்கும், மன அழுத்தத்தை தந்துக்கிட்டு இருக்கும். இங்கே சந்திரன் நிற்கும்போது இங்கே இவங்க ரெண்டு பேர் இருக்கிறது அவ்வளவு நல்ல விஷயம் அல்ல. ஆனால் ஒரு வகையில் யோகத்தை தரும். அதே மாதிரி பதவி பட்டங்கள் திடீர்னு இறங்கும், அதிகார தோரணையில் இருக்கிற இடத்துலேருந்து தடார் தள்ளி விடும். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் சரியானபடி செஞ்சுருக்கீங்களான்னு ஒரு தடவை செக்கப் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இது போக நிறைய சொல்லலாம். ஜோதிடம் கடல் மாதிரியானது, உங்களுக்கு தெரியாததால் கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இதில் ஆர்வம் இருக்கும், தெளிவாகவும் பார்ப்பீங்க. அதனால் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. நன்றி. கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.